ஏசாயா 41:15வது வசனம் என்பது பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு வசனம் ஆகும். இது இஸ்ரவேலர்களுக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட ஆறுதலையும் வாக்குறுதியையும் வெளிப்படுத்துகிறது. இந்த வசனத்தில் தேவன் தம்முடைய மக்களுக்கு அவர்களை வலிமையாகவும் தடைகளை தகர்க்கும் சக்தியுள்ளவர்களாகவும் மாற்றுவேன் என்று உறுதியளிக்கிறார். இப்போது இதை சற்று விரிவாக பார்ப்போம். வசனத்தின் உள்ளடக்கம். இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிவிடுவாய். போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குகிறேன். இங்கு இயந்திரம் என்பது ஒரு உருவகமாக பயன்படுத்தப்படுகிறது. இது பொதுவாக விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் ஒரு கருவியை குறிக்கிறது. இது தானியங்களை பிரித்தெடுக்கவும் பதரை நொறுக்கவும் உதவும். தேவன் தம்முடைய மக்களை ஒரு சாதாரணமானவர்களாக விடாமல் புதிய மற்றும் கூர்மையான கருவியாக மாற்றுகிறார். அதாவது அவர்களுக்கு புதிய வலிமையையும் திறமையையும் அளிக்கிறார். நீ மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதருக்கு ஒப்பாக்கிவிடுவாய். மலைகள் மற்றும் குன்றுகள் என்பவை இங்கு உருவகமாக வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் பெரிய சவால்கள், எதிர்ப்புகள் அல்லது தடைகளை குறிக்கின்றன. தேவன் அளிக்கும் வலிமையால் இஸ்ரவேலர்கள் இந்த தடைகளை எளிதாக தகர்த்து அவற்றை பதர் நொறுங்கிய தூள் போல ஆக்குவார்கள் என்று வாக்குறுதி அளிக்கப்படுகிறது. ஏசாயா நூல் பெரும்பாலும் இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்திலும் துன்பத்திலும் இருந்த காலத்தில் எழுதப்பட்டது. பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலைக்காக அவர்கள் காத்திருந்தபோது தேவன் அவர்களுக்கு நம்பிக்கையையும் தம்முடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகிறார். இந்த வசனம் அவர்களது பலவீனத்தை வலிமையாக மாற்றுவதற்கும் எதிரிகளையோ அல்லது சிரமங்களையோ வெல்லுவதற்கும் தேவன் துணை நிற்கிறார் என்பதை வலியுறுத்துகிறது. தேவனின் வல்லமை மனிதர்களாகிய நம்மால் சாதிக்க முடியாதவற்றை தேவன் நம்மை பயன்படுத்தி சாதிக்கிறார். அவர் நம்மை வலுவூட்டி சவால்களை எதிர்கொள்ள தயார்படுத்துகிறார். நம்பிக்கை எவ்வளவு பெரிய தடைகள் இருந்தாலும் தேவனின் உதவியால் அவற்றை வெல்ல முடியும். பலவீனமானவர்களை வலிமையான கருவிகளாக மாறுவது தேவனின் புனிதமான திட்டத்தையும் அவருடைய மக்களை உயர்த்தும் தன்மையையும் காட்டுகிறது. இந்த வசனம் இன்றும் நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. நம் வாழ்வில் எதிர்கொள்ளும் மலைகள் போன்ற நோய்கள், பொருளாதார சிக்கல்கள், உறவுச் சிக்கல்கள் போன்றவற்றை தேவனின் வலிமையால் நாம் வெல்ல முடியும் என்ற நம்பிக்கையை இது தருகிறது. நாம் தனியாக இல்லை, தேவன் நம்மை வலுப்படுத்தி வெற்றியை தருவார் என்பது இதன் மையக் கருத்து.